சாமி நம்ம மேலே வர்ற குலசாமி மனுஷனா தெரிகிற பத்து அறிகுறிகள். என் மேலே சாமி வருதுங்க, ஆனால் அந்த சாமி என்னைய மாதிரியே எனக்கு காட்டி கொடுக்குது, ஒரு மனிதனாக காட்டி கொடுக்குது. எது மாதிரியான அறிகுறிகளால் காட்டி கொடுக்கும்? சரிங்க, முதல் அறிகுறி, என் மேலே வந்த சாமிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வைங்களேன், என்கிட்ட வந்து என்கிட்ட கனவுகளில் பேசும், பாரப்பா என் நிலைமையை பாரப்பா அப்படின்னு காட்டி கொடுக்கும். எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, என்னைய ஒரு செயலை செய்ய வச்சு என்னைய மாதிரியே கூட ஒரு ஆளா வேற ஒரு ஆளா ஒரு ஆணா ஒரு பெண்ணா நிற்கும். அது மூலியமா மனிதனா காட்டி கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, நான் ரொம்ப சோர்வாக இருக்கேன், நான் நல்லா சாமி ஆடுறேன், நல்லா சாமி ஆடி என் மேலே பரிபூர்ணமாக ஊக்கமாக நின்ன சாமி ரொம்ப சோர்வு அடைகிறேன். சோர்வு அடைஞ்ச உடனே அந்த சாமிக்கு வச்ச படையில போய் சாமிக்கு வச்ச படையில தழுகச்சோறை நம்மளும் கொஞ்சம் சாப்பிடுவோம்னு நான் சாப்பிடுவேன். சாப்பிட்ட உடனே என் மேலே நீ என் உடம்புல இருக்க அலுப்பு, என்னுடைய உளைச்சல் எல்லாமே மாறி பழைய நிலைக்கு நான் ஒரு சக்தி வாய்ந்து நான் காணப்படுவேன். இது ரெண்டு. மூணாவது, என் மேலே சாமி வரும், பயங்கரமாக ஆடுவேன், வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு பயங்கரமாக வேகமாக ரொம்ப வேகமாக ஆடுவேன். என் வலி என் உடம்புல வலி வலிக்கவே வலிக்காது, பூ போல என் உடம்புல சாமி வந்து போகும். எப்படி சொல்றது அப்படின்னா, ரொம்ப உக்கிரமான தெய்வமே என் மேலே இறங்குனாலும் என் உடம்புல விட்டு சாமி விலகும் போது எனக்கு உடம்பே வலிக்காது, உடம்பே வலிக்காது. நான் அழகா ஏதோ எனக்கு ஒரு சக்தி கிடைச்ச மாதிரிக்கு நான் என்னை உணர வைப்பேன், உணர வைக்கேன். இது மூணாவது. சரிங்க. நாலாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தெய்வத்துக்குரிய ஆயுதத்தை, அந்த தெய்வத்துக்குரிய ஆபரணத்தை, ஆடைகளை, இந்தப்பா நான் போடுற மாதிரி நீ போட்டு ஆடுப்பா அப்படின்னு கொடுத்துரும். நான் எடுத்து விளையாடுற மாதிரி நீ எடுத்து விளையாடுப்பா, நான் இந்த அருவா எடுத்து ஆடுவேன், இந்தா சாட்டை எடுத்து ஆடுவேன், இந்தா வல்லைய கம்பு எடுத்து ஆடுவேன், இந்தா மணிக்கம்பு எடுத்து ஆடுவேன், இந்தா என்னுடைய பாத குரடை வச்சு நான் ஆடுவேன், நடந்து வருவேன், இந்தா அருவா மேலே ஏறி வருவேன், இந்தா கிழுக்கு வச்சு ஆடுவேன், சூளை வச்சு ஆடுவேன், இந்தாப்பா அப்படின்னு எல்லாத்தையும் அது என்ன செய்யுதோ அதே மாதிரி என்னை செய்ய விட்டுரும். இது நாலாவது. இப்போ சாமி வந்த உடனே வேகமாக ஓடி போய் ஐ ஆயுதத்தை அருவாளை எடுத்து ஏன் ஆடுறோம்? அந்த கருப்பசாமி வர்றாருன்னா அவருடைய அம்சமாகவே எதுக்கு நம்ம சல்லடம் கட்டி மாலை போட்டு, குறுக்கு மாலை போட்டு, மாரடி மாலை போட்டு, காலு சலங்கை கட்டி, கையில் க காலில் தண்டை போட்டு, நல்லா கடுக்கன் போட்டு, நல்லா பூவில் நல்லா உடம்பெல்லாம் அப்படியே ஜோடிச்சு வர்றது காரணம் என்ன, என்னைய மாதிரி நீ ஆடுறா அப்படின்னு முழு அதிகாரத்தை கொடுத்துரும். நான் இப்படித்தானப்பா இருப்பேன், என்னைய மாதிரி நீயும் தா அப்படிங்கிற அதிகாரத்தை கொடுத்துரும். இது அஞ்சாவது. சரிங்க. ஆறாவது, ஆறாவது எப்படின்னா, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், என் உடம்புல எனக்கு ஏதாவது ஒரு சூழ்ச்சி நடக்குது, எனக்கு ஏதாவது ஒரு தவறு நடக்குது அப்படின்னா என்னைய வந்து காத்து நிற்கும். இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு தவறான ஒரு செயல் என்னை நோக்கி ஒரு சில தீவினைகள் வருதுன்னு வைங்களேன், ஒரு ஏவலே வருது அப்படின்னா அதுல இருந்து என்னை காத்து நிற்கும். ம மனுஷன் மாதிரி முன்னாடி நின்று என்னைய தாண்டி என் புல்லட்டை போடான்னு நிற்க, வலியை மறிக்க, எதிர்த்து சண்டையிடும், செய்யறதுக்கு எதிர் மந்திரமிடும், வினைக்கு எதிர் வினையிடும், சூழ்ச்சிக்கு அந்த சூழ்ச்சியை திருப்பி விடும். சத்தியத்தின் பக்கம் நிற்கிற பிள்ளைகளுக்கு அவங்க மேல வர்ற சாமி. சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது, என் மேல சாமி வந்தாலும் நிற்காது. என்னப்பா ஓ நீ வந்துட்ட, என் தங்கச்சியை நான் அழைக்கணும்ல, என் அண்ணனை நான் அழைக்கணும்ல, என் தாயை நான் அழைக்கணும்லப்பா அப்படின்னு குலமக்கள்ல இருக்கிற மற்ற சாமியாடிகளையும் அழைக்க, நான் வந்துட்டேன் உன் மேல, இதே மாதிரி என் தம்பி, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா எல்லாம் வரணும்லப்பா அப்படின்னு என்ன ஒன்றும் இறங்கி என் உடம்புலயே நின்று இறங்கி மற்ற தெய்வங்களையும் அழைக்க ஒரு சில சாமிகள். இது ஆறாவது. சரிங்க, இது இல்லாம ஏழாவது. ஏழாவது எப்படி அப்படின்னா, இந்த சாமி வந்துச்சுன்னா இந்த இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். என் மேல சாமி துடியா வருது, நான் கொடுக்குற அந்த அருள் வாக்கு, நான் கொடுக்குற அந்த ஆச்சார விபூதி, என் சாமி எப்படி கொடுத்தா சரியாகுமோ அதே மாதிரி என் மூலமா அருள் வாக்கு சொல்ல வைக்கும், என் மூலமா விபூதி கொடுக்க வைக்கும், என் மூலமா ஒரு சில தெய்வீகமான சாங்கியங்களை செஞ்சு அவங்கள காத்து நிற்க வைக்கும், அவங்களுக்கு நல்ல வழிமுறைகளை சொல்லும், அவங்க வீட்டில் போய் காத்து நிற்கும். இதெல்லாம் என் மூலமா நடக்கும். இது ஏழாவது. சரிங்க, எட்டாவது பெண் தெய்வங்களுக்கு வருவோம். எட்டாவது, ஒரு பெண் தெய்வம் வருது, ஒரு தலைமை தெய்வத்து மேல வருது அப்படின்னா அந்த பெண் தெய்வம் எப்படி தோற்றம் அளிக்குமோ, இப்போ ஒரு பெண் தெய்வம் அது ஒரு இளவரசி தெய்வம், அக்கா தங்க தெய்வமா இருந்துச்சு அப்படின்னா அக்கா வந்த உடனே தங்கச்சியை இழுத்துட்டு போய் அந்த எப்படி தெய்வங்கள் அக்கா தங்கக்குள்ள இருக்குமோ அதனுடைய ஆட்டம், அதனுடைய பாட்டம், பேராட்டம் எல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அக்கா தங்கச்சிக்குள்ள அதை காட்டிடும், அந்த சாமியே காட்டிடும். எப்படி சொல்றது, பேச்சு ராக்காயி பொன்னாத்தா சந்தன மாதிரி, இது மாதிரியான எத்தனையோ அக்கா தங்கச்சி தெய்வங்கள்லாம் இருக்கும்ல, அது மாதிரியான தெய்வங்கள் அக்கா வராம தங்கச்சி வராது, நின்னுக்கிறோம். ஏய் என் அக்கா வரலப்பா, ஏய் என் தங்கச்சி வரலப்பா, வந்தா தான் நான் மலை ஏறுவேன், அப்படி நான் வந்தா தான் கோவில் எல்லை ஏறுவேன், நான் வந்தா தான் நான் கொடுத்த பூஜை புனஸ்காரத்தை பரிபூரணமாக ஏற்றுக்குவேன், வந்தா தான் நான் அருள் அருள் வந்து அருள் வாக்கு சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில சாமியாடிகள் நின்றுக்குருவாங்க. இது எட்டாவது.
ஒன்பதாவது, நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் எப்படி காவக்கார மாதிரி நம்ம அந்த வீட்டில் இருப்போமோ அதே மாதிரி சாமி நிற்கும். எப்படி சொல்றது, என் வீட்டு காவக்காரனா அந்த வீட்டின் தலைவன் என்னுடைய தந்தை எப்படி பிள்ளைகளை எல்லாத்தையும் பார்த்து அதனுடைய தேவைகளை, அதனுடைய செலவு, படிப்பு, தொழில் எல்லாத்தையும் பார்த்து எப்படி அழகா அது கொண்டடைச்சு வராரோ அதே மாதிரி அந்த சாமி என் குடும்பத்தையும் கொண்டணைக்கும். அதே மாதிரி குலதெய்வ எல்லையில் இருக்க சாமிகளையும் கொண்டணைச்சு வரும் என்னை மாதிரியே. அதே மாதிரியான பக்குவத்தை எனக்கு கொடுக்கும். என் மேலே சாமி வந்துச்சுன்னா நான் இது எதுவுமே செய்யாமல் இருந்தேன்னா மறுபடியும் என்னை செய்ய வச்சிடும். நான் எதையுமே கண்டுக்கல, குடும்பத்தை கண்டுக்கல, குழந்தைய கண்டுக்கல, யா அவங்க அடுத்தவங்க படுற கஷ்டத்தை கண்டுக்கல, எதுவுமே நான் கண்டுக்கலனாலும் சாமி வந்ததுக்கப்புறம் அந்த சாமி எப்படி பொறுப்பா எல்லா பிள்ளைகளையும் பார்த்து நிற்கிதோ அதே மாதிரி என்னைய பார்க்க வச்சிடும். இது ஒன்பதாவது. சரிங்க. பத்தாவது பத்தாவது எப்படி அப்படின்னா, என் பிள்ளைய எனக்கே சோதனை கொடுக்குதப்பா. எப்படி சொல்றது, நான் புதுசா வந்துட்டேன், நான் வந்த சாமி, நான் வராத சாமி நான் வந்துட்டேன், வந்தாலும் என் பிள்ளைய எனக்காக அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு இந்த சாமி என்கிட்ட தான் வரும், இந்த சாமி உன்கிட்ட தான் வரும் அப்படின்னு என் பிள்ளைய அடிச்சு மல்லு கட்டுறது இல்லாம மட்டும் இல்லாம என்னைய இது மாதிரியான என்னைய சக்தி வலுவிழக்கிற செயலெல்லாம் ஒரு சில செயல்கள் ஈடுபடுதுங்க அப்படின்னு மன வருத்தப்பட்டு நிற்கும். அதே மன வருத்தம் அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு நடக்கும். அந்த சாமியாடியும் நொடிக்கும், அந்த சாமியாடியும் கஷ்டப்படுவார். தெய்வம் சந்தோஷமா இருந்தா அவர் சந்தோஷமா இருப்பாரு. தெய்வம் சந்தோஷம் இல்லாம ஒரு சில கஷ்டமான ஒரு சூழ்நிலை மன வருத்தத்துல இருந்துச்சுன்னா அதே நிலைமைய அந்த சாமியாடிக்கும் கொடுக்கும். நல்லா இருப்பாரு சாமியாடி, திடீர்னு அவரு சோகமாயிடுவார், திடீர்னு ஒரு சில நேரம் உக்கிரம் ஆயிடுவார். எது எது நடந்திருக்காது, ஆனா அவருடைய மனநிலை மாறும். காரணம் அவர் மேல இருக்கிற தெய்வத்தோட மனநிலையை அங்க வெளிப்படுத்தும். ஏதோ ஒன்று தப்பு நடக்குதுடா இங்க காட்டும், உக்கிரத்தை காட்டும், ஆக்ரோஷத்தை காட்டும். எல்லையில நடக்குது, எனக்கு நடக்குது, என் மேனில் நடக்குது, என் தேகத்துல நடக்குது, எல்லாத்தையும் அந்த சாமியாடிக்கிட்ட காட்டும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் தெரியுமா? நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உண்மையும் நேர்மையுமா சத்தியத்தின் வழி யாரெல்லாம் தெய்வத்தை வழி அணைச்சு வர்றாங்களோ அவங்களுக்கு இந்த பத்துமே நடக்கும். மனுஷனா நான் இருக்கேன்னா என் கூட இருக்கிற இன்னொரு மனிதனா, என்னுடைய தயா தாயா, என்னுடைய தந்தையா, என்னுடைய சகோதரனா, என்னுடைய நண்பனா, என்னுடைய உறவா என் கூட அது இருந்துகிட்டே இருக்கு. அதனுடைய அசல் நடமாட்டம் அச்சாட்டம் எல்லாத்தையும் என்கிட்ட காட்டிக்கிட்டே இருக்கு. அதை காற்ற இந்த பத்து அறிகுறிகள் தான் இதெல்லாம். நீங்க பாருங்க, நீங்க ஒரு சாமியாடை இருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா நடந்திருக்கும், கண்டிப்பா நடந்திருக்கும். அப்படி உங்களுக்கு நடந்துருந்துச்சு அப்படின்னா இந்த பதிவுல ஆமா நடந்துச்சு அப்படிங்கிற பதிவை நீங்க வெளிப்படுத்தணும் நண்பர்கள்ட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.